திருவள்ளூர் மகா பிரத்யங்கிராதேவி அஷ்டபுஜ மகா பத்திரகாளி ஸ்ரீ மகா பிரத்யங்கிராதேவி சக்தி பீடம் திருவள்ளூர் நகரத்தில் விஎஸ் நகர், திருவள்ளூர் நகரத்தில் விஎஸ் நகரில் இருக்கிற அம்பாள். இங்கே வந்து அம்பாள் குடிகொண்டு 22 வருஷம் ஆகுது. இன்றைய கலியுக கொடுமையில் மக்கள் பலவித பிரச்சனைகளை தவிக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரே தீர்வு மகா பிரத்யங்கிராதேவி தான். மந்திரம், தந்திரம், செய்வினை, ஏவல், பில்லி சூனிய பிரச்சனை, துஷ்டக்கிரக பாதிப்பில் இருக்கிறவங்க, அப்புறம் வியாபார தடைகள், தொழில் தடை, காரிய தடைகள் இருக்கிறவங்க அம்பாளை வந்து வழிபாடு பண்ணுங்க. உங்களோட குறைகளெல்லாம் தீரும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இங்கே வந்து யாக பூஜை நடக்கும். யாக பூஜையில் வந்து அம்பாளுக்கு மிளகு, கல்கண்டு, பழ வகைகள்லாம் சமர்ப்பித்து நாங்கள் யாகம் பண்ணுறோம். அந்த யாகத்துக்கு தேவையான மூலிகை பொருட்களை சமர்ப்பித்து நீங்கள் இதை செய்யும்போது உங்களுடைய காரிய தடைகள் நீங்கி உங்கள் கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் விசேஷ பூஜைகள் நடக்கும். அந்த பௌர்ணமி பூஜைலாம் சங்கல்பம் பண்ணி கலந்துக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாறுதலை பார்க்கலாம். எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலையும் இங்கே இருக்கிற சர்வேஸ்வர சுவாமிக்கு ராகுகால அபிஷேகம் நடக்கும். அந்த ராகுகால அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு சர்வேஸ்வருக்கு விளக்கேற்றி உங்கள் கோரிக்கை வைக்கும்போது தொடர்ந்து 6 வாரம் செவ்வரளி பூ சாத்தி விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறவங்களுடைய குறைகள் கண்டிப்பாக தீரும். இது வந்து நிதர்சனமான உண்மை. இதை புரிஞ்சு பயன்படுத்திக்கிறவங்க எல்லா குறையும் கண்டிப்பாக இங்கே வந்தால் தீரும். தீராத வினைகளும் தீர்க்கிறதுக்கு தேய்பிராஷ்டமி தரிசனம், காரிய தடைகள் நீங்கிறதுக்கு அமாவாசை தரிசனம், சகல வளங்களும் பெறுறதுக்கு பௌர்ணமி தரிசனம். என்னால் தீர்க்கவே முடியாத பிரச்சனை, பல பிரச்சனை, கஷ்டன்றவங்க ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமியில் வந்து அம்பாளை வழிபாடு பண்ணி விளக்கேற்றி பூஜை பண்ணும்போது எல்லா குறைகளும் கண்டிப்பாக தீரும். நீங்கள் வாங்க, வந்து வழிபாடு பண்ணி உங்கள் குறையெல்லாம் தீர்த்துக்குங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, வியாபார தடை, கல்வியில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, கடன் பிரச்சனை, செய்வினை தொந்தரவுகள், துஷ்டகிரக பாதிப்புகள் எல்லாமே இந்த அம்பாளுடைய பூஜையில் கலந்துக்கும் போது எல்லா பிரச்சனையும் மாறி வாழ்க்கையில் வெற்றியும் மேன்மையும் கிடைக்கும். அம்பாள்.